அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி எம்ஜிஆரின் தத்துவ பாடல்கள் என்று சொல்லக்கூடிய பகுதியில் நாடோடி மன்னன் என்று சொல்லக்கூடிய படத்தில் உள்ள பாடல். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். தூங்காதே தம்பி தூங்காதே. சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரந்தான் உனக்கு இடம் கொடுக்கும். தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்னும் பெயர் வாங்காதே. விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், உன்போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், உன்போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதையா. இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதையா. தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. நன்றி. இதில் நாடோடி மன்னனில் முதல் பாடலாக செந்தமிழே வணக்கம், ஆதி திராவிடர் வாழ்வின் சீரோடு விளங்கும் என்று சொல்லக்கூடிய முதல் பாடல். ரெண்டாவது பாடல் தூங்காதே தம்பி தூங்காதே என்று சொல்லக்கூடிய பாடல். இந்த பாடலையும் பாருங்கள். இதற்குரிய படங்களும் இதோடு உங்களுக்கு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.